வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. nellikkai mor குடிக்கிறதுனால என்ன மாதிரி நன்மைகள் நம்ம உடம்பு கிடைக்கும் தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நெல்லிக்காயிலையும் நிறைய சத்து இருக்குது, மோர்லேயும் நிறைய சத்து இருக்குது. ஸோ இது ரெண்டும் கலந்து குடிக்கும்போது நம்மளுக்கு இன்னும் நிறைய சத்துக்கள், நிறைய நன்மைகள் நம்ம உடம்பு கிடைக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு பெஸ்ட் ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க்னே கூட சொல்லலாம். ஸோ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இந்த மோர், இது வந்து நீர் மோர் மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஏன் நான் detox drink அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியே தள்ளுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மோரை நம்ம அடிக்கடி குடிக்கும்போது யூரின் வந்து அதிகமாக அடிக்கடி நம்ம பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மூலயமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்கள் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இது வந்து ஒரு பெஸ்ட் ஒரு detox drink அப்படின்றத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வந்து இந்த nellikkai மோரை நீங்கள் குடிக்கலாம். nellikkai அப்படின்னாலே கல்லீரலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த nellikkai மோரை டெய்லி குடிச்சிட்டு வரலாம். இதில் antioxidants அதிகமாகவே இருக்குது. Because இதில் nellikkai இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப எங்கே இருக்கணும், அழகாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இந்த nellikkai மோரை குடிச்சிட்டு வரலாம். எல்லாத்துக்கும் மேலே gut health க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த nellikkai mor. இதை குடிக்கும்போது இதில் மோர்லாம் இருக்கிறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸை வந்து இது அதிகப்படுத்துது. நம்ம வயிற்றில் நார்மலாகவே வந்து பாக்டீரியாஸ் இருக்கும், குட் பாக்டீரியாஸும் இருக்கும், பேட் பாக்டீரியாஸும் இருக்கும். ஆனால் good bacterias அதிகமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது டைஜஷனுக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது சாப்பிட்டோடனே மலம் கழிக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். நிறைய பேர் டாய்லெட் போயிட்டு வந்துடுவாங்க, எனக்கு சாப்பிட்டோடனே டாய்லெட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம்க்கான அறிகுறிகள் தான். ஸோ இந்த பிரச்சனை உள்ளவங்க, இந்த அசிடிட்டி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து தாராளமாக இந்த nellikkai மோரை குடிச்சிட்டு வரலாம். இது இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நல்லாவே கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த நீர்மோர் தயாரிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது. சரி, இந்த nellikkai மோரை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அரை கப் தயிர் எடுத்துக்கோங்க. புளிக்காத பசுந்தயிராக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு நெல்லிக்கனி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா 2 நெல்லிக்கனி கூட எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்டு வெளில இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அரை இன்ச் இஞ்சி தோல் சீவி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், இந்துப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒன்றா போட்டு நல்லா அடிங்க. அரைச்சி முடிச்சுட்டு தண்ணி அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு திரும்ப அரைங்க. ஒரு நீர்மோர் பதத்தில் இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நீர்மோர் எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது வந்து 2 ஆள் கிட்ட குடிக்கலாம். ஸோ தாராளமாக குடிக்கலாம். டெய்லியுமே இது நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அப்படி டெய்லி முடியாதவங்க வாரத்தில் 3 முறையாவது நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம், அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்களாம் வந்து தாராளமாக டெய்லியுமே நீங்கள் அதை குடிச்சிட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகிறது உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம வீட்டில் இருந்தே சிம்பிளாக செய்யக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம். ஆனால் அதில் மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்பயும் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்க முடியும். Thank you so much.